Hey cuties, welcome back to our channel. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. என்னோட 6 வருஷ கனவு நிறைவேற போகுது. அது என்னன்னா, தியேட்டர்ல வந்து படம் பார்க்கறது. தம்பிக்கு ஒரு 2 இயர்ஸ் இருக்கிற வரையும் நான் தியேட்டர் போனேன். அதுக்கப்புறம் தம்பி தியேட்டர்ல படமே பார்க்க மாட்டேன்ட்டா, ரொம்ப அழுதான். அவனுக்கு உடம்பு சரியில்லாம போனதுலேருந்து தியேட்டருக்கு போகிறதே விட்டாச்சு. மூவி பார்க்குறதே மேக்ஸிமம் விட்டாச்சு. 6 வருஷம் கழிச்சு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் நான் மூவி போகிறேன். இங்கே ராம்நாடில் வந்துட்டு ஜிஎஸ்எம் மால்னு சொல்லிட்டு ஒரு மால் இருக்கு. அங்கே சினி லான்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேட்டர் இருக்குது. அங்கே தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் மொதல் நாளே புக் பண்ணிட்டோம். புக் பண்ணும்போது ஒரு 5 சீட்டு தான் புக் ஆகிருந்தது. என்னடா இவ்வளோ தான் புக் ஆகிருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி ஓகே போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டோம். நாங்கள் போனோம்னா அது வந்து 3D film. நாங்கள் 3D class கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நார்மலாக தான் இருக்கும்னு நினச்சி போனோம். இந்த 3D கிளாஸை பார்த்தோன்னே கொஞ்சம் எக்ஸைட் ஆகிட்டேன். ஏன்னா இது வரையும் நான் 3D movie பார்த்ததில்ல. இதுதான் நாங்கள் புக் பண்ண சீட்டு. நாங்கள் வந்து கப்புள் சீட்டாக புக் பண்ணிட்டோம். சரி ஓகே உள்ளே வந்து பார்த்தோன்னே ஓகே கொஞ்சம் ஆள் இருக்காங்க, ஆனாலுமே இன்னும் சீட்லாம் காலியாக தானே இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். நாங்கள் ஒரு வழியாக ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆகிட்டோம். மிதுக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவனுக்கு ஏசி ரொம்ப பிடிக்குமா, ஃபுல்லாக ஏசியாக இருந்தோடனே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தான். அதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதான் அந்த சினி லான்ச்சோட இது இன்ட்ரோ கொடுத்தாங்க. நான் கூட மூவி தான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வேகமாக ஃபோன் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆடு தான் போயிட்டு இருந்துச்சு. என்னடா மூவி அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஆட் வராமட்டு. அப்புறம் அப்படியே டைட்டில் கார்டு எடுத்தாச்சு. அந்த 3D கண்ணாடியை மாட்டிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சோம். இதுதான் அதோட லுக்கு. கன்றாவியாக இருக்குல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. இன்னும் பாப்கார்னு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எல்லாம் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதுவும் வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா தம்பியை கண்ட்ரோல் பண்ணுங்கிறதுக்காக நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சோம். இடையில அவன் எப்படி இருக்கான் அப்படின்றத வீடியோ எடுக்கலான்றதுக்காக நார்மலாக எடுத்தேன். வீடியோ ஒரு இருட்டாக இருந்தனால சரியாக ரெக்கார்ட் ஆகல. சரி ஓகே ஃப்ளாஷ் ஆன் பண்ணால் உடனே திரும்பிட்டாரு. அவ்வளோதான், படத்தை பார்த்து முடிச்சுட்டு ஜாலியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.